Hi everyone, welcome back to my channel. சீனிக்கிழங்கு வச்சு நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சீனிக்கிழங்கை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த இட்லி பிளேட்டில் இந்த சீனிக்கிழங்கை வச்சு ஒரு 15 நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ராகி மாவு யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சால்ட்டு சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சால்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்ல ஒரு அகலமான பவுலில் மாற்றிக்கோங்க. அப்போ தான் நமக்கு பிசையறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்ல ஹாட் வாட்டரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஹாட் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் ராகி மாவுக்கு முக்கால் கப் அளவுக்கு ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சரியாக இருக்கும். மொத்தமாக சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். அதனால் மொத்தமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு சரியாக வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சரியாக இருக்கும். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கும் போது கையால் நல்லா அழுத்தி பிசைஞ்சு கொடுங்க. ரொம்ப லூஸாக பிசைஞ்சிராமல் உருண்டை பிடிக்க வர அளவுக்கு நல்ல பக்குவமாக பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சரியாக இருக்கும். மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் கையில் எடுத்து உருட்டி பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா உருட்டுறதுக்கு வரணும். இதுதான் வந்து சரியான பக்குவம். கையில் எடுத்து உருண்டை பிடிக்கும் போது உதிர்ந்து கீழே விடாமல் இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் நல்லா டம்ப் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே ரெஸ்ட் கொடுத்துடலாம். இப்போ இதை செய்யறதுக்கு பாதாம், முந்திரி, பம்கின் சீட்ஸ், கொஞ்சமாக வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். உங்ககிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் இப்போ தேங்காய், பாதாம், முந்திரி, பம்கின் சீட்ஸ் இது கூடவே கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்து பல்ஸ் மோடில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட எந்த நட்ஸ் அவைலபிளாக இருக்கோ அந்த நட்ஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. எல்லாமே ஈக்குவலான ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சீனி கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கும். கிழங்கு நல்லா ஆறுனதும் ஸ்கின்னை மட்டும் தனியாக பீல் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கின் எல்லாத்தையும் பீல் பண்ணிவிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்து ஒரு ஃபோக் ஸ்பூன் யூஸ் பண்ணி நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இது கூடவே ஒரு செவ்வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். இதை ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். செவ்வாழைப்பழத்துக்கு பதிலாக நீங்கள் நேந்திர வாழைப்பழம், மஞ்சள் வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம்னு எது வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். செவ்வாழைப்பழம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். செவ்வாழைப்பழத்தில் எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால நான் இந்த பழத்தை எடுத்துருக்கிறேன். நல்ல ஹெல்த்தியான பொருட்கள் யூஸ் பண்ணி தான் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நம்ம செய்கிறோம். எந்த கப்பில் ராகி மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் ஈக்குவலான ரேஷியோவில் வெல்லம் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கொதித்து கரைஞ்சி வந்தால் போதும். பாகுபதம்லாம் எதுவுமே தேவையில்லை. பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ நல்லா ஹீட் ஆனதும் மேஷ் பண்ணி வச்சுருக்கிற ஸ்வீட் பொட்டேட்டோஸை இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காயோட நட்ஸ் எல்லாம் சேர்த்து நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கிற செவ்வாழைப்பழத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரெடி பண்ணி வச்சிருக்கிற வெள்ளை கரைசலை இதில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணும்போது மண் தூசி ஏதாவது இருந்துச்சுன்னா ஈஸியாக ஃபில்டர் ஆகிடும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை மிக்ஸ் பண்ணும்போது நம்ம செவ்வாழைப்பழத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதையும் நல்லா மசிச்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூடவே வாசனைக்காக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் எக்ஸ்ட்ராவாக வாட்டர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம சேர்த்துருக்கிற அந்த வெள்ளை கரைசலோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். இதில் நம்ம சேர்த்துருக்கிற வெல்லம், செவ்வாழைப்பழம், சீனிக்கிழங்கு இது எல்லாமே ஸ்வீட்டான பொருட்கள் தான். ஸோ அதனால் ஸ்வீட்னஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்றா போல் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிரும். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுங்க. கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரணும். இதுதான் வந்து சரியான பதம். நம்ம இதில் சேர்த்த வெள்ளைக்கரைசல் எல்லாமே நல்லா திக்காகி நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா சுருண்டு வர ஆரம்பிக்கும். கையில் எடுத்து உருண்டை பிடிக்க வர அளவுக்கு பக்குவமாக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கையில் கொஞ்சமாக தண்ணியை தொட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மீடியம் ஷேப்பில் உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா கையில் ஒட்டாமல் ஈஸியாக உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். ரொம்ப பெருசு பெருசாக பிடிச்சிடாம கரெக்டாக உள்ளங்கைக்கு ஏற்ற மாதிரி அடக்கமாக நல்லா மீடியம் ஷேப்பில் பிடிச்சி எடுத்துக்கோங்க. ரெடி பண்ணி வச்சிருக்கிற பூரணத்தை ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே நல்லா உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட்டில் அடுக்கி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து ஸ்டஃப் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 15 நிமிஷம் கழித்து மாவு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மாவில் இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா இருத்திருக்கும். இப்போ மாவு வந்து பிசையும் போது பிசையறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை தட்டி எடுக்கிறதுக்கு வாழை இலை இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. வாழை இலை இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பாலிதீன் கவர் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கவரோ இல்லை வாழை இலையோ யூஸ் பண்ணி தட்டும் போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும், ஈஸியாக தட்டுறதுக்கு வரும். பாலிதீன் கவர்லேயோ இல்லை வாழை இலையிலையோ தட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கீ அப்ளை பண்ணி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மாவு வந்து கொஞ்சம் பூரணத்துக்கு கொஞ்சம் அதிகமான ஷேப்லேயே எடுத்து நல்லா உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. பூரணத்தை எந்த சைஸில் நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கீங்களோ அதை விட ஒரு சைஸ் பெருசாக ராகி மாவை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்டஃப் பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக சீல் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நல்லா உருண்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க.
ஃபிங்கர்ஸ் வச்சு தட்டினாலே ரொம்ப ஈஸியாக தட்டுறதுக்கு வரும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் மீடியம் ஷேப்பில் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணத்தை நடுவில் வச்சுட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா அழகாக சீல் ஆகிடும். கையிலேயே வச்சு தட்டினோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து நமக்கு ஈஸியாக வராது. கையில் வந்து மாவெல்லாம் ஒட்ட ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி கவரோ இல்லைனா வந்து வாழை இலையோ யூஸ் பண்ணிங்க அப்படின்னா தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் தட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து கீ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும். எல்லா பக்கமும் கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் நல்லா சீல் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் எல்லா மாவையும் ஒரே ஷேப்பில் உருண்டை பிடிச்சி எடுத்து தட்டி உள்ள பூரணத்தை வச்சு ஸ்டஃப் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து உருண்டைகளாக நல்லா பிடிச்சி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஸ்டீம் பண்ணி எடுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதிச்சு வரும்போது இட்லி பிளேட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருண்டைகளை அடுக்கி வச்சுக்கோங்க. அந்த பிளேட்டை இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சு ஒரு 15 நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். உருண்டைகளை இட்லி பிளேட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கீ அப்ளை பண்ணிட்டு வச்சோம் அப்படின்னா எடுக்கும் போது ஒட்டாமல் ஈஸியாக வரும். ரொம்ப நேரம் வேக வச்சோம் அப்படின்னா ஹார்டாயிரும். கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் வேக வச்சாலே போதும். கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் அழகாக வெந்து வந்துடும். இதை பெரிய பெரிய பால்ஸாக நம்ம பிடிச்சி எடுத்துருக்கிறதுனால இதை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. இந்த பூரணத்தோடு சேர்த்து சாப்பிடும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா பொருட்களுமே நல்ல ஹெல்த்தியான பொருட்கள் தான். ஸோ இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு மறக்காமல் செஞ்சு கொடுங்க. சீனிக்கிழங்கு, செவ்வாழைப்பழம், வெல்லம், ராகி மாவுன்னு எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியான பொருட்கள் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபீட்பேக்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.